அனைவருக்கும் வணக்கம். நாம் செல்லுகின்ற வழியில் கீரி குறுக்கே வந்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலையும் தெரிந்து கொள்ள உங்கள் Tea Time Tamizhan சேனலுடன் இணைந்திருங்கள். இப்போ தகவலை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மனிதர்களில் சகுனம் பார்க்கும் குணம் சிலருக்கு உண்டு. இந்த சகுனம் இரண்டு வகை உண்டு. ஒன்று சுப சகுனம், மற்றொன்று அபசகுனம். சுப சகுனம் என்பது நல்லதையும் அபசகுனம் என்பது கெட்டதையும் குறிக்கும். உதாரணமாக பூனை குறுக்கே சென்றால் அபசகுனம் என்பார்கள். பசுமாடு எதிரே வந்தால் சுபசகுனம் என்பார்கள். இந்த வகையில் செல்வத்தை அள்ளி கொடுக்கும் கடவுளான குபேர பகவானின் வாகனமாக கருதப்படும் கீரி நம் முன்னே சென்றால் சுபசகுனமா அபசகுனமா என்பதை காணலாம். நாம் செல்லும் வழியில் நமக்கு முன்னால் கீரி வலதுபுறம் இருந்து இடதுபுறமாக சென்றால் சற்று எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். மற்றபடி அசம்பாவிதம் எதுவும் நடக்காது. அதே நேரத்தில் கீரி இடதுபுறத்தில் இருந்து வலதுபுறம் சென்றால் அடுத்த மூன்று தினங்களில் உங்களுக்கு நல்லது நடக்க உள்ளது என்று அர்த்தம். அதே வேளையில் கீரி தலையை தூக்கி உங்களை திரும்பி பார்த்து சென்றால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது என்று அர்த்தம். முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது. முயற்சி உண்மையாக இருந்தால் முடிவு நன்மையாக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.